ஆ
எல்லாரும் போட்டோ எடுக்கிறது
ரோடு இது நேபாள் போகிற ரோடு பாருங்க, என்ன சூப்பராக இருக்கு.
ஆ அப்ப அந்த போட்டோ வந்துடும்.
இதான் நேபாள் போகிற ரோடு இது. சொல்ல வார்த்தையே இல்லை, என்ன சொல்கிறது, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை தான். மேகங்க, மலை, கீழே ஆறு அப்படியே ஓடுது. அப்படியே பார்க்கவே ரம்யமான இதுதான் சொர்க்கமோ ஆ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு. ஆரி பிரிட்ஜாக இது பாருங்களேன், வெள்ளையாக அப்படியே மேகம் கூட்டம். ஆனால் ரோடு தான் சரியே கிடையாது. தண்ணி அப்படியே இதுக்குள்ளவே இங்கேருந்து தண்ணி அப்படியே ஊற்றுது. கண்ட இடத்துல அப்படியே தண்ணி, பார்க்குற இடத்துலலாம் தண்ணி ஊற்றுது. நேபாள் இன்னும் காட்மண்டுக்கு இன்னும் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இருக்கு. அதுக்குள்ளே போகிற வழியெல்லாம் அப்படியே காடு தான். காடா தோப்பா எவ்வளோ எவ்வளோ பெரிய மரங்களா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கு. மலை பாருங்களேன், மலை சைட்லேருந்து அப்படியே மலையில் மழை பெஞ்சி அந்த மலையிலேருந்து அப்படியே ஆறா ஊற்றி அதுலேருந்து அப்படியே வருது. என்ன சொல்லுவேன், இயற்கையை பற்றி என்ன எவ்வளோ சொன்னாலும் அது இந்த வீடியோ இந்த இது ஒன்றுமே இல்லாத இந்த கேமராலெல்லாம் இடம் பிடிக்குமானே தெரில. அப்படி ஒரு சீனரியாக இருக்குது, ரசிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன்றுமே தெரியாது இதில், பட் அவ்வளோ ஒரு அழகு, எதையுமே பிடிக்க முடியாது இயற்கையை, அந்த அளவுக்கு அப்படியே மேக மூட்டமாக இருக்குது. மேக மூட்டம், மேகம் அப்படியே படர்ந்து போகுது. புகமண்டலம், காடு, மலை, பனி, மழை எல்லாம் க எல்லாம் சேர்ந்து ஆறா ஓடிட்டுருக்கு. அந்த தண்ணி வேற ஓடிட்டுருக்கு. அவ்வளோதான்.